அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நான் படித்த The Psychology of Money என்ற புஸ்தகத்தை பற்றிய ஒரு சில கருத்துக்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கலாம்னு இருக்கோம். ஸோ இந்த புக்கு பார்த்திங்கன்னா, இதை எழுதினவர் பேர் வந்து மார்கன் ஹவுசல். இவர் வந்துட்டு இந்த புக்கில் வந்து ஒரு மன ரீதியாக மனிதர்கள் பணத்தை எப்படி அணுகிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். இந்த புத்தகத்தில் அவர் எழுதியிருக்கக்கூடிய ஒரு சில கருத்துக்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கலான்றது தான் இன்றைய பதிவுடைய நோக்கம். இப்போது இவர் மார்கன் ஹவுசல் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் முன்னாடி ஒரு ஹோட்டலில் வந்து வேலெட்டாக வேலை செஞ்சார். வேலேன்னு சொல்லுவாங்க, வேலெட் இல்லை வேலே. ஸோ வேலே உங்களுக்கு தெரியும், நீங்கள் பெரிய ஸ்டார் ஹோட்டல் போனீங்கன்னா உங்களுடைய கார் எடுத்து பார்க்கிங் பண்ணுற வேலையை செய்யக்கூடியவர்கள். அப்படி அவர் அந்த ஹோட்டலில் வேலை செஞ்சுட்டு இருக்க சமயத்தில் ஒரு மிகப்பெரிய பணக்காரரை அவர் சந்திக்க நேர்ந்தது. அந்த பணக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரிய டெக்னாலஜி கம்பெனியில் பெரிய பொசிஷனில் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸிக்யூட்டிவ். அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒய்ஃபை ரிலேட்டடாக, அந்த டெக்னாலஜி ரிலேட்டடாக ஒரு பேட்டன்ட், அதாவது காப்புரிமை, ஒரு பெரிய கண்டுபிடிப்புக்கான காப்புரிமையை அவர் வச்சுருந்தார். அந்த பேட்டன்ட், அந்த காப்புரிமை வழியாக அவருக்கு வந்து நிறைய அளவில் பணம் அவருக்கு கிடச்சிது. அதனால் அவர் மிகப்பெரிய பணக்காரராக வாழ்ந்தார். அண்ட் எப்போ அவர் இந்த ஹோட்டலுக்கு வந்தாலும் கையில் நூற்றுக்கணக்கான டாலர் நோட்டு கையில் வச்சுருப்பார். எல்லார்கிட்டையும் அந்த பணத்தை காமிச்சு நான் ரொம்ப பெரிய பணக்காரன் பாருன்ற விஷயத்தை வந்து மற்றவங்க மனசில் பதிய வைக்கிறதுல அவருக்கு ஒரு சந்தோஷம் இருந்தது. ஒரு நாள் என்ன பண்ணார் அவர், இந்த ஹோட்டலுக்கு வந்த உடனேயே மார்கன் ஹவுசல், அதாவது இந்த புக்கை எழுதினார் இல்லையா, அவரையும் அவருடைய நண்பர்களையும் கூப்பிட்டு ஒரு $100 கட்டை கையில் கொடுத்து, தம்பி பக்கத்து தெருவில் ஜுவல்லரி ஷாப் இருக்குது, அங்கே ஜுவல்லரி கடையில் போய் கோல்டு காயின் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னார். அவர் கொடுத்த பணத்துக்கு கோல்டு காயின் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அந்த கோல்டு காயின் எடுத்துக்கிட்டு அவர் என்ன பண்ணார், அவரும் அவருடைய நண்பர்களும் பக்கத்தில் இருக்கக்கூடிய கடற்கரைக்கு போனாங்க. அது வந்து பசிபிக் ஓஷன். அங்கே பசிபிக் ஓஷனுடைய அந்த கடற்கரையில் நின்றுக்கிட்டு அவரும் அவருடைய நண்பர்களும் அந்த தங்க காசை தூக்கி வீசி அடித்தாங்க. யாரோட காசு ரொம்ப அதிகமாக போய் விழுது அப்படிங்கிறத அவர்களுக்கு இடையே இருந்த ஒரு போட்டி. இந்த மாதிரி தங்க காயினை வச்சு விளையாடுற அளவுக்கு அந்த மனிதர் இருந்திருக்கார். இது பார்த்திங்கன்னா, இது எதுக்காக இவர் இப்படி பண்ணுறாரு அப்படிங்கிற கேள்வி நம்மளுடைய ஆத்தர் மனசில் எழுந்திருக்கு. இது சரியாக தப்பாங்கிற கேள்வியும் அவர் மனசில் எழுந்திருக்கு. இது கண்டிப்பாக தப்புன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் தப்புன்றது பிற்காலத்தில் ப்ரூவ் ஆச்சு. எப்படி ப்ரூவ் ஆச்சு? அதாவது 2008 அமெரிக்காவில் வந்த பொருளாதார சரிவு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த பொருளாதார சரிவு வந்த பொழுது இந்த எக்ஸிக்யூட்டிவ் இருக்கார் இல்லைங்களா, யாரை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோமோ அவர் வந்து அவருடைய வீட்டில் இருந்து அவருக்கு சொந்தமான பல சொத்துக்கள் எல்லாத்தையும் அவர் இழக்க நேரிட்டது. ஏன் அப்படின்னா அவர் பல சொத்துக்களை ரொம்ப அதிகமான விலை கொடுத்து வாங்கியிருந்தார். கடைசியில் ஒரு எந்த நிலைமைக்கு வந்துட்டார் அப்படின்னா, அவர் வந்து இன்சால்வன்சி டிக்ளேர் பண்ணிட்டார். அதாவது நான் திவால் ஆகிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டார். அவருக்கு வருமானமே இல்லாத ஒரு சூழ்நிலையில் அவர் இருக்க வேண்டியதாக போச்சு. அவருடைய மிகப்பெரிய மாளிகைகள், அவருடைய மிகப்பெரிய பங்களா எல்லாமே அவர் கையை விட்டு போயிடுச்சு. இவர் எப்படி வாழ்ந்த மனுஷன், தங்க காசை கடலில் போட்டு தூக்கி போடுற அளவுக்கு இருந்த ஒரு மனுஷன், தான் பணக்காரன் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருந்த ஒரு மனுஷன். இப்போ ரெண்டாவது ஒருத்தரை பற்றி ஒரு கதை சொல்கிறாரு ஆத்தர். அவர் பார்த்திங்கன்னா அவருடைய பேர் வந்து ரொனால்ட் ஜேம்ஸ் ரீடு. அவர் யாருன்னா பல பேருக்கு அவர் இறந்தப்போ தான் அவர் யாருன்றதே தெரியும். ஏன்? அவர் இறந்த பொழுது பல மில்லியன் டாலர்ஸை அவருடைய ஃபேமிலிக்கு விட்டுட்டு போனார். அதாவது இது எப்போன்னா ரொம்ப பல வருடங்களுக்கு முன்னாடி. அதாவது அமெரிக்காவில் வந்து நிறைய பேரால் ஒரு அவங்களுடைய ஃபேமிலிக்கு ஒரு விட்டுட்டு போக முடியாத ஒரு தொகையை இவர் விட்டுட்டு போயிருக்காரு. இத்தனைக்கும் இவர் வந்து ரொம்ப பெரிய பணக்காரரெல்லாம் இல்லை. இவர் வந்து சாதாரணமாக தன்னுடைய வாழ்க்கையை ஒரு பெட்ரோல் ஸ்டேஷனில் ஒரு அட்டண்டண்ட்டாக ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பித்து அவர் சின்ன வயசுலேருந்தே அவர் வந்து ஸ்டாக்ஸ் வாங்க ஆரம்பிச்சிருக்காரு. நல்ல நல்ல கம்பெனிஸுடைய ஸ்டாக்ஸை நல்ல ப்ரைஸில், கரெக்டான ப்ரைஸில் வாங்க ஆரம்பிச்சிருக்காரு. அவருடைய சின்ன வயசில் இருந்தே அவர் பண்ண ஒரே விஷயம் இது மட்டும்தான். ஆனால் இந்த ஒரு விஷயமே வந்து 30-40 வருஷத்தில் அவரை மிகப்பெரிய பணக்காரராக மாற்றிருக்கு. அதனால் அவர் இறந்த பொழுது எல்லாருக்கும் இருந்த ஒரே கேள்வி, எப்படி இவரால் இவ்வளோ சேர்த்து வைக்க முடிஞ்சதுன்னு. அதாவது ஒரு மிகப்பெரிய பணக்காரர் பணத்தை கையாள தெரியாமல் தன்னுடைய சொத்துக்கள் அனைத்தையும் இழக்க நேரத்துக்கு காரணமும் ஒன்று தான். ரொம்ப ரொம்ப ஏழையாக இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் வாழ்க்கையில் தன்னுடைய முயற்சியினால் பெரிய பணக்காரர் ஆகிறதுக்கு அடிப்படையான விஷயமும் ஒன்று தான், பணத்தை அவங்க ஹேண்டில் பண்ணுற விதம். அந்த பணத்தை ஹேண்டில் பண்ணுற விதத்துக்கு பின்னாடி என்ன இருக்குது? அவர்களுடைய பணத்தை பற்றிய அவர்களுடைய பார்வை. இதுதான் வந்து சைக்காலஜி ஆஃப் மணி அப்படின்னு சொல்கிறாங்க. பணம் வந்து ஒரு எக்கனாமிக் ஆஸ்பெக்டில் பார்க்குறத விட ஒரு மன ரீதியான ஆஸ்பெக்டில் பார்க்குறது தான் கரெக்டான அப்ரோச்சாக இருக்க முடியும் அப்படிங்கிறது தான் மார்கன் ஹவுசல் வந்து இந்த புஸ்தகம் பூரா நமக்கு சொல்லியிருக்காரு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் இந்த புத்தகத்தில் வந்து இவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்களையும் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் இன்றைய பதிவில். இதற்கு பின்னாடி வரக்கூடிய பதிவுகளையும் நாம் அந்த விஷயத்தை பற்றி டீட்டெயிலாக நாம் கண்டிப்பாக பேசுவோம். பணன்றது வந்து பல பல வருடமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். இப்போது எல்லாருக்குமே வந்து அடிப்படையாக இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய விஷயம் பணமும் அவர்களுடைய ஹெல்த்தும். ஹெல்த்துங்கிறது ஒரு இண்டஸ்ட்ரியாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு பல பல வருடங்களாக, பல பத்து வருடங்களாக, பல நூறாண்டுகளாக எவால்வ் ஆகி வந்திருக்கக்கூடிய, அதாவது பலவேறு பரிணாமங்களை கடந்து வந்திருக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரி. ஒரு 100 வருடங்களுக்கு முன்னாடி இருந்தக்கூடிய ட்ரீட்மெண்ட் இன்றைக்கி இருக்காது. அந்த மாதிரி 100 வருடங்களுக்கு முன்னாடி ஒரு சில டிசீசஸ்க்கு மருந்தே இருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இன்றைக்கி அதெல்லாம் ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக டாக்டருங்க க்யூர் பண்ணுறாங்க. அதுக்கான காரணம் ஒரு ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸில் தான் வந்து எல்லா இண்டஸ்ட்ரியும் எவால்வ் ஆகிருக்கு. ஸ்பெசிஃபிக்காக மெடிசன் ரிலேட்டடாக சொன்னோன்னா, இப்போ நம்ம சொன்ன மாதிரி எவ்வளவோ எக்ஸ்பெரிமெண்ட்ஸு, எவ்வளவோ ரிசர்ச் எல்லாம் பண்ணி இப்போ பல பெரிய பெரிய பிரச்சனைகள், பல பெரிய பெரிய நோய்களை இன்றைக்கி எஃபர்ட்லெஸ்ஸாக சால்வ் பண்ணுறாங்க. ஆனால் பணம் அப்படின்னு வரும்பொழுது இந்த மணி ரிலேட்டட் இண்டஸ்ட்ரியில் ட்ரையல் அண்ட் எரராக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன் அப்படின்னா ட்ரையல் அண்ட் எரர் பண்ணும்பொழுது பணத்தை இழக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இத்தனை அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வந்தும் நாம் வந்து பணத்தை ஹேண்டில் பண்ணுற உண்மையிலே கரெக்டாக கற்றுட்ருக்கோமா அப்படின்னு கேட்டால் அதுக்கான ஆன்சர் இல்லை தான் அப்படின்னு மார்கன் ஹவுசல் ஃபீல் பண்ணுறாரு. நாம் இப்போ பார்க்க போகிறது வந்து பணம் பற்றின பார்வை தான் நம்மளுடைய நாம் பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறோம் அப்படிங்கிற விஷயத்தை டிட்டர்மைன் பண்ணுங்கிற ஒரு விஷயத்தை அவர் ரொம்ப ரொம்ப தெளிவாக சொல்கிறாரு. அதாவது இவ்வளோ இவ்வளோ பெரிய உலகத்தில் நீங்கள் ஒரு சின்ன பகுதி தான். அந்த உங்களுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் ரொம்ப ரொம்ப இந்த என்டையர் வேர்ல்டோட, இந்த என்டையர் உலகத்தோட கான்டெக்ஸ்டில் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சின்ன பார்ட்டு தான். ஆனால் பணத்தை பற்றின உங்களுடைய பார்வை தான் வந்து நீங்கள் எப்படி பணத்தை ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்த உங்களுக்கு டிட்டர்மைன் பண்ணும். எதுக்காக பணத்தை பற்றிய பார்வை தான் டிட்டர்மைன் பண்ணும்னு நாம் சொல்கிறோம். இப்போது ஒருவர் வந்து ரொம்ப ரொம்ப வறுமையில் இருக்கார். அவருக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே பணம் வந்து அவருக்கு சேர்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்கிறவர் ஒரு நல்ல நிலைமைக்கு வராருன்னு வச்சுக்கலாம். அவருடைய குணாதிசயம் எப்படி இருக்க வாய்ப்பு இருக்குன்னா, நாம் சம்பாரித்த பணம் நம்ம கையை விட்டு போக வாய்ப்பு இருக்கா, அதனால் நாம் அதை பத்திரமா சேர்த்து வைக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கலாம். அதனால் அவர் பெரும்பாலும் என்ன நினைக்க வாய்ப்பு இருக்குன்னா, பணத்தை ரிஸ்கியான இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் பண்ணாமல் ஓரளவு சேஃப்டியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறது நல்லது, பணம் நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது அப்படின்னு அவர் நினைக்கலாம். இது ஒரு விதமான சிந்தனை. இதுவே ரொம்ப ஒரு பெரிய பணக்காரராக இருக்கார் அப்படின்னா, அவர் பணக்காரர் வீட்டில் பிறந்த ஒரு நபராக இருந்தார் அப்படின்னா அவருடைய பணம் பற்றிய சிந்தனை வேறு மாதிரி இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அவர் நிறைய செலவு பண்ணுறதை பற்றி யோசிக்காமல் பண்ணலாம், இன்னும் ரிஸ்கியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பண்ணலாம், இல்லை அவர் வந்து பணத்தை இன்னும் நாம் எப்படி பெருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வேறு மாதிரி அவர்கள் யோசிக்கலாம். ஆக மொத்தம் இது வந்து நாம் பிறந்த சூழ்நிலை, வளர்ந்த சூழ்நிலை, நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்கள், நம்முடைய தேவைகள், இது எல்லாமே தான் நம்ம பணத்தை எப்படி பார்க்குறோங்கிறதையே டிட்டர்மைன் பண்ணுது. ஸோ இப்போது இதுக்கு வந்து அவர் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. ஜான் எஃப் கென்னடி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் தான் வந்து அமெரிக்காவுடைய பழைய பிரசிடெண்ட். அவரை வந்துட்டு ஒரு முறை கேட்டாங்களாம், சார் 1930களில் அமெரிக்காவில் டிப்ரெஷன் வந்தது. டிப்ரெஷன் அப்படின்னா அமெரிக்காவில் இருந்த ஒரு பொருளாதார மந்தநிலை. அன்றைக்கு அவங்களுடைய எக்கானமி கொலாப்ஸ் ஆகிடுச்சு. 1930களில் எக்கானமி கொலாப்ஸ் ஆகிடுச்சு, பல பேருக்கு வேலை இல்லை, ஸ்டாக் மார்க்கெட் கொலாப்ஸ் ஆகிடுச்சு. அப்போது ஜான் எஃப் கென்னடி ஒரு சின்ன பையனாக இருந்திருக்கலாம். ஏன்னா 60களில் தான் அவர் வந்து பிரசிடெண்ட்டு எலெக்ஷனில் நின்னார். 30கள்லேயோ 20கள்லேயோ அவர் ஒரு சின்ன பையனாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் பேக்ரவுண்டு. ஸோ இப்படி இருக்கும்போது ஒரு ரிப்போர்ட்டர் வந்து 1960களில் கென்னடி எலெக்ஷனில் நிற்கும்போது அவர் கேட்டிருக்கார், சார் உங்களுக்கு இந்த ரெசெஷன் பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இருந்தது உங்களுக்குன்னு அவர் கேட்டிருக்காரு. அதுக்கு கென்னடி சொல்லியிருக்காரு, எங்களுக்கு வந்து டிப்ரெஷன், அதாவது இந்த ரிசெஷன் பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஒன்றும் இல்லைங்க. நாங்கள் ஏற்கனவே ரொம்ப பெரிய பணக்காரங்க, எங்ககிட்ட பெரிய வீடு இருந்தது, நிறைய வேலைக்காரங்க இருந்தாங்க, நிறைய ட்ராவல் பண்ணோம். அந்த டைமில் எனக்கு ஞாபகம் இருக்கிற ஒரே விஷயம், எங்கள் அப்பா ஒரு 2-3 எக்ஸ்ட்ராவாக ஆளுங்களை வேலைக்கு வச்சார். அதுவும் எங்களுக்கு தேவையில்லை தான், ஆனால் அவங்க கஷ்டப்படுறாங்களேன்றதுக்காக பார்த்து நாங்கள் வேலைக்கு வச்சுக்கிட்டோம், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் நான் படலைங்க அப்படின்ற மாதிரி தான் ஜான் எஃப் கென்னடி பதில் சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு பொருளாதார மந்தநிலை வந்த பொழுது கூட அன்றைய தினத்தில் அவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்துச்சோ அந்த வாழ்க்கை முறை தான் பணம் பற்றி அவர்களுடைய பார்வையை முடிவு செய்கிறது. இதுதான் வந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போது பொதுவாக வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நாம் அனுபவிக்கிறத, நம்மளுடைய அனுபவங்கள் மட்டுமே வந்து அந்த விஷயம் பற்றிய பார்வையை நமக்கு கொடுக்கும். இப்போ இவங்க இப்போ இந்த அமெரிக்காவில் நடந்த அந்த பொருளாதார மந்த நிலையினால் எவ்வளவு வெல்த் டிஸ்ட்ரக்ஷன், அதாவது பொருள் இழப்பு எவ்வளவு ஏற்பட்டது அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு எக்ஸல் ஷீட்லேயோ ஒரு பேப்பர்லேயோ கணக்கு போட்டு சொல்லிடலாம். ஆனால் அதை அனுபவித்தவர்களுக்கு மட்டுமே தான் அதனுடைய உண்மையான வழி தெரியும். அந்த பணத்தை இழந்து விட்டு நம்ம வாழ்க்கையை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யோசித்த அந்த மக்களுடைய அந்த மனநிலையை எதனாலையும் மெஷர் பண்ண முடியாது. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அடுத்து வந்து அமெரிக்காவில் வந்து யுல்ரிக் மெல்மெண்டியர் அண்ட் ஸ்டெஃபன் நேகல்னு ரெண்டு பேரும் வந்து ஒரு ஆராய்ச்சி ஒன்று பண்ணாங்க. அதாவது அமெரிக்கர்கள் அவர்கள் சம்பாதிக்கிற பணத்தை வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு ஆராய்ச்சி 2006ஆம் ஆண்டு பண்ணாங்க. பொதுவாக வந்து நான் எல்லோரும் என்ன நினைக்கிறது என்னென்னா, மக்கள் வந்து பணத்தை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு அவங்களுடைய லாங் டேர்ம் கோல் என்னவோ அதுக்காக இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லை அந்த டைமில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் என்னவோ அதை பேஸ் பண்ணி பண்ணுவாங்க அப்படின்றது தான் பொதுவாக எல்லோரும் நினைக்கிற ஒரு விஷயம். ஆனால் இவங்க எடுத்த சர்வேல தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, அதாவது அவர்கள் அந்த மக்கள் வந்து அவர்கள் எந்த பின்னணியிலிருந்து வந்தார்களோ, அவர்கள் வளர்ந்த பின்னணி என்னவோ, அந்த பேக்ரவுண்டை பேஸ் பண்ணி தான் அவங்க நிறைய டெசிஷன்ஸ் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது இவர்களுடைய ஆராய்ச்சியில் தெரிய வந்தது. அதாவது இது முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து அதாவது விலைவாசி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வளர்ந்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து இன்ஃப்ளேஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது, விலைவாசி உயர்வு அதிகமாக இருக்குது, நான் ரொம்ப சேஃபான இன்ஸ்ட்ருமெண்ட், சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணால் எனக்கு பணம் வளரவே வளராது, என் பணத்துடைய வாங்கும் சக்தி குறைஞ்சிரும், அதனால் நான் ரிஸ்கியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதுவே விலைவாசி அதிகமாக உயராத காலகட்டத்தில் வளர்ந்த ஒரு மனுஷனாக இருந்தால் எதுக்காக நான் ரிஸ்க் எடுக்கணும், நான் ஒரு சேஃபான இன்ஸ்ட்ருமெண்ட்டில் பணத்தை பார்க் பண்ணிவிட்டு நான் நிம்மதியாக தூங்குவேனே அப்படின்னு அவங்க நினைக்கலாம். அதனால் அவர்கள் இருந்த ஒரு காலகட்டத்தில் அதாவது மக்கள் வளர்ந்த பிறந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலைகள் தான் அவர்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் சாய்ஸ், அவர்களுடைய பணத்தை எப்படி அவர்கள் முதலீடு செய்கிறார்கள் என்ற அந்த ஒரு ஆஸ்பெக்டை டிட்டர்மைன் பண்ணுறது இந்த ஒரு விஷயந்தான்னு சொல்கிறாரு. இதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நம்மளுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, பணத்தை பற்றிய பார்வைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, உலகத்தில் வந்து மக்கள் ஒவ்வொருவரும் பணத்தை ஒவ்வொரு மாதிரி பார்க்குறாங்க. அதாவது பணம் நியூயார்க் டைம்ஸில் வந்து பல வருடங்கள் முன்னாடி ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வந்திருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மிகப்பெரிய தாய்வானை சேர்ந்த ஒரு எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கம்பெனி, அதுக்கு அந்த கம்பெனியில் வந்து வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குது, மக்களை ரொம்ப கொடுமைப்படுத்தி வேலை வாங்குறாங்க, அந்த மாதிரியெல்லாம் ஒரு ஆர்டிக்கல் வந்திருந்தது. பல அமெரிக்கர்கள் அதை பார்த்துட்டு என்ன இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, இது மனித உரிமை மீறல் இல்லையா அப்படின்ற அளவுக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அந்த அந்த ஆர்டிக்கலை பப்ளிஷ் பண்ண நியூஸ் பேப்பர் எடிட்டருக்கு ஒருத்தர் லெட்டர் எழுதியிருந்தார். என்னென்னா, எனக்கு வேண்டிய ஒருவர் அங்கே வேலை செய்கிறாங்க, அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி ரொம்ப நீங்கள் சொல்கிறீங்க அது வந்து ரொம்ப கொடுமையான வேலையை வாங்குறாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்கன்ற மாதிரிலாம் நீங்கள் எழுதியிருக்கீங்க உங்கள் பேப்பரில். ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்க இதை விட மோசமான சூழ்நிலையில் இருந்தாங்கன்றது உங்களுக்கு தெரியுமா? இந்த பணம் எங்களுக்கு எவ்வளோ முக்கியன்றது உங்களுக்கு தெரியுமா? அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப கஷ்டமான வேலையாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு அது எங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இது நாங்கள் இதுக்கு முன்னாடி இருந்த நிலமையில இருந்து கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ரொம்ப பெட்டர்னு எங்களுக்கு தோணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது ஒரே ஒரு சூழ்நிலை தான், அது அமெரிக்கர்கள் ஒரு மாதிரியும் தாய்வானை சேர்ந்த இன்னொருவர் வேறு மாதிரியும் பார்க்குறாரு அப்படிங்கிறத ஒரு கதை, ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மூலமாக இதில் நமக்கு சொல்லியிருக்காங்க.
அடுத்து பணக்காரர்கள் வந்து ஏழைகளை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரியா அப்படின்றத எம்ஃபசைஸ் பண்ணுறதுக்கும் இவர் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. அதாவது இப்போது அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்வே எடுத்ததில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லோயர் மிடில் கிளாஸ் அண்ட் ஏழை மக்கள் அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு சர்வசாதாரணமாக $412 லாட்ரி டிக்கெட்ஸ் வாங்குறதுல செலவு பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு சர்வேல தெரிஞ்சிருக்கு. $412 அப்படிங்கிறது வந்து ஒரு சிறிய தொகைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் அவ்வளோ பெரிய தொகையை வந்து நடுத்தர மக்களும் இல்லை நடுத்தர மக்களுக்கு கீழ் இருக்க பொருளாதாரத்தில் கீழே இருக்கக்கூடிய மற்ற மக்களும் வாங்குறாங்கன்னா அப்படி என்ன காரணம் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருக்காங்க. அப்படி யோசிச்சதில் வந்து அந்த மக்கள்கிட்டேயும் இதை கேட்டிருக்காங்க, அதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த மக்கள் சொல்லியிருக்காங்க, நாங்கள் வந்து ஒரு 2 மாத சம்பளத்துக்கு நடுவில் எங்களுடைய வாழ்க்கையை நடத்துகிறோம். எங்களுக்கு வந்து ஒரு நல்ல காலேஜ் போகணுமோ இல்லை எங்களுக்கு ஹெல்த் எமர்ஜென்சின்னு ஏதோ ஒன்று வந்தாலோ கடன் வாங்காமல் நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. நாங்கள் வாழ்க்கையில் அதிகபட்சமாக சேவிங்ஸும் பெரிய அளவில் எங்களால் செய்ய முடியாது. நாங்கள் மேலே வரணும் அப்படின்னா எங்களுக்கு இந்த மாதிரி லாட்ரி மாதிரி ஏதோ ஒன்று அடித்தா மட்டும்தான் உண்டு. இது வந்து ஏற்கனவே எங்களுக்கு மேல்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சில மக்களுக்கு இது புரிய வாய்ப்பில்லை. ஏன்னா நாங்கள் எந்த ஸ்டேஜுக்கு வரணும்னு நினைக்கிறோமோ நீங்கள் அந்த ஸ்டேஜில் ஏற்கனவே இருக்கீங்க. அதனால் எங்களுடைய கஷ்டங்கள் உங்களுக்கு புரிய வாய்ப்பில்லை அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு பதிலாக வந்திருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஒரு எமர்ஜென்சின்னு வந்தால் நிறைய பேரால் $400 அவ்வளோ ஈஸியாக எடுத்து வைக்க முடியாது. அந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் கூட வருஷத்துக்கு $412க்கு லாட்ரி டிக்கெட்ஸ் வாங்குறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு பொருளாதாரம் பற்றிய ஒரு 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 இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வியூவை நமக்கு கொடுக்குது. ஆக்சுவலாக இந்த குறிப்பிட்ட ஒரு பகுதியில் நாம் கற்றுக்கிறது என்னென்னா, பணம் பற்றிய பார்வை என்பது ஒவ்வொருவருக்கும் மாறுபடும். நம்மை தவிர இன்னொருத்தர் வேறு விதமான பார்வையை கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால மட்டுமே அவர்கள் நினைப்பது தவறு என்பதும் கிடையாது, நாம் நினைக்கிறது சரி என்பதும் கிடையாது. அவரவர் வளர்ந்த சூழ்நிலை, அவரவருடைய பின்புலம், இவையே அவர்கள் பணத்தை ஹேண்டில் பண்ணுற விதமாக இருக்கட்டும், அவங்க பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அதை டிட்டர்மைன் பண்ணுது. நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.